என் அன்பு சகோதர சகோதரிகளே, மீண்டுமாக உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய முத்தின் மூலமாய் உங்களை சந்திப்பதில் நான் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். அருமையானவர்களே, சீஷன் என்ற தலைப்பிலே, Disciple என்ற அந்த தலைப்பிலே நாம் தொடர்ந்து தியானித்து வருகிறோம். நான் முதல் நாளிலே சொன்னேன், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு சீஷர்கள் தேவை. சிரேனே ஊர் சீமோன் சீஷர்கள் சுமக்க வேண்டிய சிலுவையை அவன் சுமந்து பாக்கியவானாக மாறிவிட்டான். எனக்கு பிரியமானவர்களே, இன்றைக்கு நிறைய நேரம் இயேசு கிறிஸ்துவுக்கு பின்னால் போகணும், அவருடைய சிலுவையை நான் சுமக்க வேண்டும் அப்படின்ன உடனே நிறைய பேர் தவறாக புரிந்து கொள்வது உண்டு. இதெல்லாம் இந்த காலத்துக்கு அது ஒத்து வராது அப்படின்னு நினைக்கிறவங்க உண்டு. ஆனால் இயேசு சொன்ன மிக முக்கியமான ஒரு பொறுப்பு, அவர் தம்முடைய சீஷர்களுக்கு சொன்னார், நீங்கள் போய் சீஷராக்கி ஞானஸ்நானம் கொடுங்கள் என்று சொன்னார். ஆனால் இன்றைக்கு சீஷர் ஆக்குவதற்கு சீஷர்கள் இல்லை. உலகமெங்கும் போய் இயேசுவுக்காக சீஷர்களாக பணியாற்றுவதற்கு இன்னைக்கு சீஷர்கள் இல்லை. நேற்று நான் சொன்னேன், சீஷன் என்ற வார்த்தையினுடைய முதல் எழுத்து டி என்ற எழுத்து, டிட்டஸ்டட். அதாவது என்னுடைய வாழ்க்கையில் நான் சில உறவுகளையும் சில பொருட்கள் மேலும் இருக்கிற அந்த ஈர்ப்பை விட்டு நான் வெறுத்து வெளியே வர வேண்டும். வெறுக்க வேண்டிய காரியங்களின் மேல் நமக்கு வெறுப்பு வராமல் அவைகளோடு கூட ஒரு ஈர்ப்பு உண்டாயிருக்கிறது என்று நான் நேற்று சொன்னேன். இன்னைக்கு ரெண்டாவது எழுத்து Interdependent என்ற எழுத்து. அது ரொம்ப முக்கியமான வார்த்தை. ஒன்றை ஒன்று சார்ந்து வாழ்கிற ஒரு அனுபவம். என்னைக்கு நான் சீஷன் ஆயிட்டேனோ, உலகத்தை வெறுத்து உலகத்தின் காரியங்கள் மேல் எனக்கு ஒரு வெறுப்பு வந்து, வெறுப்புனே பகை அல்ல, அங்கே எனக்கும் அந்த உறவுக்கும் அல்லது எனக்கும் அந்த பொருளுக்கும் இருக்கிற அந்த ஈர்ப்பு, அந்த பிணைக்கப்பட்ட அந்த அனுபவங்கள் உடைக்கப்பட்டு இயேசுவோடு நான் பிணைக்கப்பட வேண்டும். நான் அவரை சார்ந்து வாழ்கிற அனுபவம். என்னைக்குமே ஆண்டவராகிய இயேசு நம்மை அவர் சார்ந்து இருக்க விரும்புகிறார். அவர் ரொம்ப அழகா சொல்றார். உண்மையாகவே இந்த உலகத்துல அவர் பெரிய அற்புதங்கள், அவரே வந்து எல்லாரையும் ரட்சிப்புக்குள்ள நடத்திட முடியும் இல்லையா? ஒரு கழுதையை பயன்படுத்தின ஆண்டவர் இன்னைக்கு எதை வேணாலும் ஆண்டவர் பயன்படுத்துவார். ஆனால் இன்னைக்கு யார் நமது காரியமாய் போவான் என்று உங்களையும் என்னை தான் அவர் தேடிக்கிட்டு இருக்கிறார். அவர் நம்மை அவர் கேட்டுக்கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, Interdependent என்ற வார்த்தை, நான் அவரை சார்ந்து அவர் என்னை சார்ந்து வாழ்கிற ஒரு அற்புதமான ஒரு அனுபவம். இன்னைக்கு உங்களுக்குள்ள நீங்க யாரையோ சார்ந்து வாழ்ந்துகிட்டு இருக்கலாம். ஒருவேளை மனுஷனை சார்ந்திருக்கலாம், அல்லது உங்க அலுவலகம், பேங்க் பேலன்ஸ், எனக்கு அவன் கடன் தருவான், அவங்க இருக்காங்க, இவங்க பார்த்துக்குவாங்க, யார் யாரையோ சார்ந்து வாழ்ந்து ஏமாந்து போயிருக்கலாம். ஆனால் இயேசு கிறிஸ்து ஒரு அற்புதமான ஒரு வசனத்தை யோவான் சுவிசேஷத்துல 15ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்துல அவர் சொல்றார் பாருங்க, நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது. நான் அவனிலும் அவன் என்னிலும் நிலைத்திருந்தால்.
அவர் சொல்றார் அடுத்தது, என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. நான் மிகுந்த கனி கொடுக்கிற ஒரு சீஷனாக வாழணும்னா நான் அவரை சார்ந்து வாழ்ந்தாகணும். பிரியமானவர்களே, ஒன்றை ஒன்று சார்ந்து வாழ்கிற அனுபவம் என்ற Interdependent என்ற அந்த அற்புதமான வார்த்தை உங்கள் வாழ்க்கையில் இன்னைக்கு நீங்கள் இயேசுவோட கூட நீங்கள் அதை வைத்து பாருங்களேன். இயேசுவை சார்ந்து வாழ்றீங்களா? சின்ன விஷயத்தை கூட இயேசுவை சார்ந்து வாழ்வோம். இன்னைக்கு அந்த ஒரு நல்ல தீர்மானம் எடுக்கலாமா? ஆண்டவரே, உம்மை சார்ந்து இருக்கிற அந்த அனுபவத்தை எனக்கு தாருன்னு சொல்லி நீங்கள் என்னைக்கு ஆண்டவர்கிட்ட நீங்கள் கேட்டு பாருங்க. ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். அந்த Disciple என்ற அந்த ரெண்டாவது எழுத்து Interdependent. அந்த Interdependent என்று சொன்னால் ஒன்றை ஒன்று சார்ந்து வாழ்கிற அனுபவம். ஆண்டவர் அந்த அனுபவத்தை உங்கள் எல்லாருக்கும் தருவார். நிச்சயமாக இன்னைக்கு கேளுங்க. சின்ன விஷயத்து கூட அவர்கிட்ட கேளுங்க. அப்பா, நான் செய்யணும், நான் போக போகிறேன், நான் செய்ய போகிறேன் அப்படின்னு அவரை சார்ந்து அவரோட கூட இணைந்து அந்த அந்த அனுபவத்தை புதுப்பித்து கொள்ளுங்க. அது ரொம்ப அற்புதமான அனுபவம். ஆண்டவர் உங்களை கைவிடவே மாட்டார். ஜெபம் பண்ணலாமா? தகப்பனே, நாங்கள் அந்த உம்மை சார்ந்து வாழ்கிற அந்த அனுபவத்துக்குள்ளே வர எங்களுக்கு உதவி செய்யும். உம்மை சாராமல் நாங்கள் தனித்து செயல்படுகிற அனுபவங்களை மாற்றும். உம்மை சார்ந்திருந்தால்தான் மிகுந்த கனிகளை கொடுக்கலாம் என்று நாங்கள் வாசிக்கிறோம். ஆண்டவரே, உம்மை சார்ந்திருக்கிற அந்த அனுபவங்களை இந்த வார்த்தையை கேட்கிற எல்லாருக்கும் தாரும். இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளுடைய கையின் பிரயாசங்களை ஆசீர்வதித்து நன்மையான காரியங்களை செய்தருளும். உம்முடைய பிள்ளைகள் வாழ்ந்திருப்பார்களாக. தேவைகள் சந்திக்கப்படட்டும். ஆண்டவரே, பள்ளிக்கூடம் போகிற பிள்ளைகளுக்கு இந்த புதிய அகடமிக் இயர் நல்ல கிருபைகளையும் ஞானத்தையும் பெற்றுக்கொள்ளுகிற ஒரு வருஷமாக இது இருக்கட்டும். தொடர்ந்து நீங்கள் வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, இந்த செய்தியை கேட்கிற நீங்க அபியாசப்படுத்தவும் கற்றுக்கொள்ளுங்க. உங்க வாழ்க்கையில் ஆண்டவருக்காக வாழுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். Victorious ministries பைபிள் இன்ஸ்டிடியூட் மூலமாக 9வது அணி, இந்த 9th batch பிடிஹெச்சுக்கான இந்த வகுப்பை துவங்கவிருக்கிறோம். இது 3 ஆண்டுகள் இரவு செவ்வாய் மற்றும் புதன்கிழமைகளிலே இரவு 7:30 மணிக்கு துவங்கி 8:45 மணி வரை நடைபெறும். இது ஜூம் மூலமாய் நடைபெறுகிற வகுப்புகள். ஸோ இதை பார்க்குறவங்க இதை மற்றவர்களுக்கு நீங்கள் அனுப்பி வைங்க. இது அநேகர் இதன் மூலமாய் பயன்பெற்று கர்த்தருடைய கிருபையினாலே 8 அணியினர் இதில் படித்து, சிலர் படித்து முடித்து பட்டம் பெற்றிருக்கிறாங்க. இன்னொரு நல்ல செய்தியை சொல்லுகிறேன். இதோடு கூட MD வகுப்புகளையும் நாங்கள் துவங்கவிருக்கிறோம். எனவே நீங்கள் இதில் கலந்து கொள்ளலாம். BTH 3 வருடங்கள் முடித்தவர்கள். இது 2 வருஷ கோர்ஸ் தான். இது திங்கட்கிழமை இரவும் வியாழக்கிழமை இரவும் நடைபெறும். எனவே இதில் நீங்கள் கலந்து கொண்டு படிக்கலாம். கர்த்தருடைய பிள்ளையில தரமான நீண்ட அனுபவம் உள்ள நல்ல ஆசிரியர்களை கொண்டு நாங்கள் நடத்தி வருகிறோம். தவறாமல் இதில் கலந்து கொள்ளுங்க. உடனடியாக கீழே காண்கிற அந்த ஃபோன் நம்பர் மூலமாக நீங்கள் தொடர்பு கொண்டு நீங்கள் இதனுடைய அட்மினோட நீங்கள் பேசி மற்ற காரியங்களை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தருக்கு சித்தமானால் ஆகஸ்ட் மாதம் முதல் வாரத்திலேயே கிளாஸஸ் நாங்கள் ஆரம்பிச்சிருவோம். அதனால் நீங்கள் உடனடியாக கலந்து கொள்வதற்கு உங்களை நான் உற்சாகப்படுத்துகிறேன். நிச்சயமாக இந்த வகுப்புகள் உங்களுக்கு பிரயோஜனமாய், கண் திறப்பாய், உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடியதாய் கர்த்தருக்காய் நீங்கள் எழுந்து எரிந்து பிரகாசிப்பதற்கு பிரயோஜனமாய் இந்த வகுப்புகள் இருக்கும். மாற்றமே இல்லை. உடனே கலந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.